சட்டவிரோத குடியேறிகளை வெளியேற்றும் பிரித்தானியா, இலங்கை தமிழர்களுக்கும் பாதிப்பு. அழகான உலகை கட்டியெழுப்ப வாருங்கள், ஜனாதிபதி அனுரகுமார தெரிவிப்பு. முன்னாள் எம்பி திலீபன் இந்தியாவில் கைது. 12 பேரை நாடு கடத்த உத்தரவு. நாட்டில் காற்றின் தரம் குறைவடைவு. பிரித்தானியாவில் சட்டவிரோதமாக தங்கியிருப்போர் கைது செய்யப்பட்டு நாடு கடத்தப்படுவதாக பிரித்தானியா தகவல்கள் தெரிவிக்கின்றன. பிரிட்டனின் பிரதமர் கேர் ஸ்டார்மர் தலைமையில் அங்கு சட்டவிரோதமாக தங்கியிருந்த 19,000 பேர் வெளியேற்றப்பட்டுள்ளதாகவும் அந்த தகவல்கள் கூறுகின்றன. சமீபத்தில் பிரித்தானியா முழுவதும் உணவகங்கள், ஹோட்டல்கள், ரெஸ்டாரன்ட்கள், வணிக வளாகங்கள், வாகனம் தூய்மை செய்யும் இடங்களில் பிரித்தானியா போலீசார் அதிரடி சோதனை மேற்கொண்டுள்ளனர். இதில் பலர் சட்டவிரோதமாக குடியேறியவர்கள், அகதிகள் கண்டுபிடிக்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதேவேளை இலங்கை தமிழர்கள் பலரும் இதில் பாதிக்கப்படலாம் என பிரித்தானிய செய்திகள் தெரிவிக்கின்றன. பல கோடிகளை செலவழித்து முகவர்கள் ஊடாக சட்டவிரோதமாக இலங்கை தமிழர்கள் பலர் பிரித்தானியாவிற்கு சென்றதாக கடந்த காலங்களில் செய்திகள் வெளியாகியிருந்தன. இந்த நிலையில் பிரித்தானியாவில் சட்டவிரோதமாக தங்கியிருப்போரை கைது செய்து ஆவணங்களை சரிபார்த்த பின்னர் அவர்களின் நாட்டிற்கே நாடு கடத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் கூறப்படுகின்றது. அதேவேளை அமெரிக்காவில் ட்ரம்ப் ஜனாதிபதியாக பதவியேற்றதிலிருந்து சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் வெளியேற்றப்பட்டு வரும் நிலையில் பிரித்தானியாவும் தற்போது குடியேறிகளை நாடு கடத்துவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. உலக காலநிலை பிரச்சினைகள் வறியவர் செல்வந்தர் என்று பாராமல் அனைவரினதும் கதவுகளை தட்டிக் கொண்டிருப்பதாகவும் தேச எல்லையை கடந்து பயணிக்கின்ற சவால்களுக்கு முகங்கொடுக்க நாங்கள் உலகளாவிய பிரஜைகள் என்ற வகையில் ஒன்றிணைய வேண்டும் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஐக்கிய அரபு இராச்சியத்தில் நடைபெறும் உலக அரச உச்சி மாநாட்டில் நேற்று உரையாற்றும் போதே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதனை தெரிவித்துள்ளார். பொருளாதார அபிவிருத்தி, புத்தாக்கம் மற்றும் அரச நிர்வாக மறுசீரமைப்பு தொடர்பில் இலங்கையின் நோக்கு என்ற தலைப்பில் ஜனாதிபதி உரையாற்றியுள்ளார். இந்த உரையில் நிலையான அபிவிருத்தி மற்றும் சர்வதேச ஒத்துழைப்புக்கான இலங்கையின் அர்ப்பணிப்பும் இதன்போது வலியுறுத்தப்பட்டது.
மானிட வர்க்கம் தொடர்பான முக்கியமான துறைகளில் எதிர்கால உத்திகள் மற்றும் திட்டங்களை அபிவிருத்தி செய்வதற்கு இந்த மாநாடு உந்து சக்தியாக அமையும் என சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி, உலகளாவிய சவால்களுக்கு முகங்கொடுக்க உலகளாவிய கூட்டு செயற்பாடும் முன்னணியொன்றினது அவசியத்தையும் வலியுறுத்தியுள்ளார். வன்னி மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திலீபன் இந்தியாவில் கைது செய்யப்பட்டுள்ளார். இலங்கையிலிருந்து இந்தியாவின் மதுரைக்கு சென்ற EPDP கட்சியின் முன்னாள் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் திலீபன் அங்கிருந்து பிறிதொரு கடவுச்சீட்டில் வெளிநாடு செல்ல முற்பட்ட நிலையில் இந்தியாவின் கேரளாவின் கொச்சி என்ற இடத்தில் வைத்து தமிழக போலீசாரால் திங்கட்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் இந்தியாவில் புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் காற்றின் தரம் குறைந்து வருவதன் காரணமாக கர்ப்பிணி தாய்மாரின் கரு பாதிக்கப்படும் என்று சுவாச வைத்தியர் பேராசிரியர் துமிந்த யசரத்னே தெரிவித்துள்ளார். மாசுபட்ட காற்றினால் கருவின் எடையை குறைக்க வழிவகுக்கும் என்றும் புதிதாக பிறந்த குழந்தைகளில் சுவாச பிரச்சினைகள் ஏற்படுத்தக்கூடும் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் சிசு இறந்த நிலையில் பிறக்க வாய்ப்புள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். பேராதனை மற்றும் ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகங்கள் ஆகியவை தற்போது நாட்டில் ஏற்பட்டிருக்கும் காற்று மாசுபாட்டின் தாக்கம் குறித்து ஆய்வொன்றை நடத்தி வருகின்றன. வைத்தியசாலையில் வெளிநோயார் பிரிவுகளுக்கு வருகை தரும் நோயாளிகளில் 40% பேர் சுவாச பிரச்சினைகளால் பாதிக்கப்படுவதாகவும் பேராசிரியர் குறிப்பிட்டுள்ளார். சுற்றுலா பயணிகளாக வந்து விசா இல்லாமல் நாட்டில் தங்கியிருந்த சீன பிரஜைகள் 12 பேரையும் வியட்நாம் பிரஜையொருவரையும் உடனடியாக நாடு கடத்த கொழும்பு மேலதிக நீதவான் ஹர்ஷன கெக்குனுவெல செவ்வாய்க்கிழமையன்று உத்தரவிட்டுள்ளார். குடியகல்வு மற்றும் குடிவரவு சட்டங்களை மீறியதாக கண்டறியப்பட்ட குற்றவாளிகளுக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட வேண்டும் என்றாலும் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் நீதிமன்றத்தில் விரைவில் தங்கள் குற்றத்தை ஒப்புக்கொண்டு விசாக்களை பெற்றுள்ளனர் என்பதை கருத்தில் கொண்டு நாடு கடத்தல் உத்தரவு பிறப்பிக்கப்படும் என்றும் நீதவான் அறிவுறுத்தியுள்ளார். குற்றம் சாட்டப்பட்டவர்களின் பெயர்களை கருப்பு பட்டியலில் சேர்க்க குடிவரவு மற்றும் குடியேற்ற அதிகாரிக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மேலும் சந்தேக நபர்கள் ஒவ்வொருவருக்கும் தலா ரூபாய் 50,000 அல்லது 6.5 பில்லியன் அபராதம் விதிக்கவும், அபராதம் செலுத்தப்படாவிட்டால் குற்றம் சாட்டப்பட்டவர்களில் ஒருவருக்கு கட்டாய 6 மாத சிறை தண்டனை விதிக்கப்படும் என்றும் உத்தரவிடப்பட்டது. குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு தலா 1 வருடம் சிறை தண்டனை விதிக்க மேலதிக நீதவான் முன்வைக்கப்பட்ட காரணங்களின் அடிப்படையில் தண்டனையை 5 ஆண்டுகளுக்கு ஒத்திவைத்ததுடன் அபராதம் செலுத்துவது கட்டாயமாகும் எனவும் உத்தரவிட்டுள்ளார்.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடி 2 நாள் பயணமாக பிரான்ஸ் புறப்பட்டு சென்றுள்ளார். பிரான்சில் நடைபெற்ற செயற்கை நுண்ணறிவு உச்சி மாநாட்டில் கலந்து கொண்ட பிரதமர் மோடி பல்வேறு அரசியல் தலைவர்கள் மற்றும் தொழில்நுட்பத்துறையை சேர்ந்தவர்களை சந்தித்து பேசியுள்ளார். அந்த வகையில் பாரிஸில் நடைபெற்ற AI உச்சி மாநாட்டின் போது பிரதமர் நரேந்திர மோடியை கூகுள் நிறுவன தலைமை செயல் அதிகாரி சுந்தர் பிச்சை சந்தித்து பேசியுள்ளார். அப்போது செயற்கை நுண்ணறிவு இந்தியாவிற்கு கொண்டு வரும் நம்ப முடியாத வாய்ப்புகள் பற்றி எடுத்துரைத்துள்ளார். மேலும் நாட்டின் டிஜிட்டல் மாற்றத்தை முன்னேற்றுவதற்காக கூகுள் மற்றும் இந்தியா இடையே நெருக்கமான ஒத்துழைப்புக்கான சாத்தியக்கூறுகளையும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இது குறித்து பேசிய அவர், AI உச்சி மாநாட்டிற்காக பாரிஸில் இன்று பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்ததில் மகிழ்ச்சி. AI இந்தியாவிற்கு கொண்டு வரும் நம்ப முடியாத வாய்ப்புகள் மற்றும் இந்தியாவின் டிஜிட்டல் மாற்றத்தில் நாம் நெருக்கமாக இணைந்து பணியாற்றக்கூடிய வழிகள் குறித்து நாங்கள் விவாதித்தோம் என்று அவர் தெரிவித்துள்ளார். முன்னதாக பாரிஸில் நடந்த இந்தியா பிரான்ஸ் CEO கருத்தரங்கில் பிரதமர் மோடி உரையாற்றியுள்ளார். அப்போது பொருளாதார உறவுகளை வலுப்படுத்துவதிலும் புதுமைகளை வளர்ப்பதிலும் இந்த கருத்தரங்கு முக்கிய பங்கு வகிக்கின்றது என அவர் தெரிவித்துள்ளார். வட ஆப்பிரிக்க நாடான லிபியாவின் சிறையிலிருந்து 24 அகதிகள் விடுதலை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தலைநகர் திரிப்போலியிலுள்ள அபுஸ்லியன் சிறையிலிருந்து அந்நாட்டின் தஞ்சம் புகுந்த பெண்கள், குழந்தைகள் உட்பட 24 அகதிகள் விடுதலை செய்யப்பட்டுள்ளதாக ஐநாவின் அகதிகள் ஆணையம் பிப்ரவரி மாதம் 11ஆம் திகதி வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து அந்த ஆணையம் சார்பில் விடுதலை செய்யப்பட்ட அகதிகள் அனைவரின் பெயர்களையும் பதிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு தேவையான போர்வைகள், ஆடைகள், அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் மருத்துவ உதவிகள் ஆகியவை வழங்கப்பட்டு தற்காலிக தங்குமிடங்களில் அவர்கள் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். மேலும் லிபியா சிறைகளில் அடைக்கப்பட்டுள்ள மீதமுள்ள அகதிகள் மற்றும் புகலிடம் தேடி அந்நாட்டிற்குள் தஞ்சமடைந்தவர்கள் ஆகியோரை விடுவிக்க அந்நாட்டு அதிகாரிகளை தொடர்ந்து வலியுறுத்தி வருவதாக ஐநா ஆணையம் தெரிவித்துள்ளது. சர்வதேச விண்வெளி மையத்தில் சிக்கித் தவிக்கும் சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோர் ஆகியோர் எப்போது பூமிக்கு திரும்புவார்கள் என்ற தகவலை நாசா வெளியிட்டுள்ளது. கடந்த ஆண்டு விண்வெளியில் ஆய்வு பணிக்கு நாசா விஞ்ஞானிகள் சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோர் ஆகியோர் போயிங் நிறுவனத்தின் ஸ்டார்லைன் ராக்கெட்டில் சென்றுள்ளனர். 10 நாட்கள் மட்டும் விண்வெளியில் தங்கியிருக்க திட்டமிடப்பட்டிருந்தது. ஆனால் ராக்கெட்டில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக அவர்கள் விண்வெளி மையத்தில் சிக்கிக் கொண்டுள்ளனர். அவர்களை மீட்க எடுக்கப்பட்ட முயற்சிகள் அனைத்தும் தோல்வியில் முடிந்தது. இதனால் அவர்கள் இந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் அளவில் தான் பூமிக்கு திரும்புவார்கள் என நாசா கூறியிருந்தது.
இதனிடையே அவர்களின் உடல்நிலை குறித்து வதந்திகள் கிளம்பின. ஆனால் அதனை சுனிதா வில்லியம்ஸ், புட்ச் வில்மோர் மறுத்துள்ளனர். விண்வெளியிலேயே கிறிஸ்துமஸ் புத்தாண்டு கொண்டாட்டத்தில் அவர்கள் ஈடுபட்டனர். இதுவும் விவாத பொருளாக மாறியது. இந்நிலையில் சுனிதா வில்லியம்ஸ், புட்ச் வில்மோரை மீட்டுக் கொண்டு வருவதற்கு ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் விரைவில் ராக்கெட்டை அனுப்ப உள்ளது என நாசா அறிவித்துள்ளது. இதன் மூலம் அவர்கள் மார்ச் மாத மத்தியிலேயே பூமிக்கு திரும்புவார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மார்ச் மாதம் 12ஆம் திகதி இந்த ராக்கெட் விண்ணில் செலுத்தப்படும் எனவும் தெரிய வந்துள்ளது.
வரலாற்றில் இன்று. 2004 அண்டவெளியின் மிகப்பெரிய வைர வெண்குரு விண்மீன் PPM கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டது. 2008 ஆஸ்திரேலிய பழங்குடியினரின் குழந்தைகளை அவர்களின் குடும்பங்களிலிருந்து கட்டாயமாக பிரித்தமைக்காக ஆஸ்திரேலிய அரசு சார்பாக பிரதமர் கெவின் ரட் பொது மன்னிப்பு கேட்டார். 2010 இந்தியாவின் பூனே நகரில் இடம்பெற்ற குண்டுவெடிப்பில் 17 பேர் கொல்லப்பட்டும் 60 பேர் காயமும் அடைந்தனர். 2017 வடகொரிய தலைவர் கிம் யோங்கின் சகோதரர் கிம் சோங் நாம் கோலாலம்பூர் சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து சுட்டுக் கொல்லப்பட்டார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.